ஏண்டா நீங்கள் கூட கவனிக்கலையா? இதில் முடிஞ்சிட்ட
விழுந்துட்டுன்னு கண்ணா உடைஞ்சிட்டோ
கண்ணாடி தெரிய என்னடா என்ன நடக்குது?
தூக்குங்க. அப்படி நம்மளை காய்ச்சிருந்தாங்க. பைக் விழுந்தோடனே ஒரு மாறி போட்டது.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் விதுஷன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் கோப்பாய்கிட்ட எங்கண்ட சொந்தக்காரர்கிட்ட வீட்டை தான் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வரும். அப்போ அவங்க தான் காய்ச்சிருந்தாங்க, என்னடா உனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலேயாச்சு இஞ்சாலும் நான் யூடியூப் செய்ய வழுக்கிட்டோன்னா நீங்கள் பெரிய ஆக்களோ, ஏன் எங்கள்ட வீட்டு பக்கம் கூட வர்றீங்க இல்லை என்ற மாதிரிக்கு உண்மைக்குமே கதைச்ச உடனே எனக்கு மனசு டக்குன்னு உடைஞ்சிட்டேன்.
ம்
அப்போ உடனே நான் பீசனு கூட சொல்லியிருந்தேன், நான் எடா இப்படி கதைச்சிக்காங்க எங்கள்ட சொந்தக்காரர் தான், சொந்தக்காரண்டே நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சித்தி ஆக்கள் தான்.
ம் அதுக்காண்டி நான் போகிறேன் இல்லை, இவர் தான் போகிறதில்ல. நாங்கள் வந்து அதை மறக்கையில் அவர் வந்து யூடியூப் செஞ்ச அப்புறம் கொஞ்சம் மறந்துட்டீங்களே, பிஸி.
சரி, அப்படி என்று இல்லை, ஒரு கொஞ்சம் பிஸி தான். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அம்மாக்களுக்கு கூட உடம்பு நிலையே சரியில்லாத வீடியோ எல்லாம் பதிவு செஞ்சிருப்போம்.
ம்
அப்போ அப்படி இனம் கேட்க நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொஞ்சம் கூட.
ம் என்ன வேலை?
அப்போ நான் சித்திக்கு நான் உடனே வந்து நான் சொல்லியிருந்தேன், அப்படி நீங்கள் தவறுதலாக நினைக்க வேணாம், பெம்பலாக தான் கதைச்சவங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் நான் வீசனை சொன்னால் உடனே வீசணும்னு சொல்லிச்சு.
ம்
அப்போ நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், வீட்டு வேலையும் கொஞ்சம் 2 நாளாக நிப்பாட்டி வச்சுக்கிங்க.
இன்றைக்கு வந்துட்டு மேசன் வந்து சொன்னார், பக்கத்தில் வேறு இடத்துல வேலை ஒன்று இருக்காம்.
ம்
அப்போ தான் அதை முடிச்சு போட்டு அடுத்த நாள் வந்துட்டு செய்வோம்னு சொன்னார். அப்போ அண்ணா சொன்னோம், இன்றைக்கு நாங்கள் இங்கே போவோம்டா, போயிட்டு நாளைக்கு நானும் வந்துட்டு கூலி அன்னைக்கிறேன், அதில் வந்துட்டு இப்போ நாங்கள் போவோம்பாண்டு.
ம்
அப்போ நான் வந்துட்டு ஏற்றின்னு வந்துட்டு நாளை வேணும்.
இல்லை, மொத்தத்தில் என்ன நீங்கள் விடுற மாதிரி தெரியல போல.
இல்லை அன்னைக்கு தான் சொன்னீங்க இங்கே கொஞ்ச நாளைக்கு என்ன வச்சு வளாங்கோண்டு நீங்களே சொன்னீங்களா அன்றைக்கு?
இல்லை, இப்போ நான் வந்து வேலை செஞ்சிடும், காசு இருந்தால் செய்யலாமே என்ன.
இல்லை இல்லை, சொந்தக்காரருக்கு காசு கொடுக்குறது வந்துட்டு பிள்ளையாம்.
ஆனால் பிள்ளையான் கொடுத்து பாருங்க வா முருக்கா, வேண்டினோ வேண்ட இல்லை உனக்கு அப்பா முருக்கா.
அவன் எப்படி வேணான்னு சொல்லிக்கணும். வேண்டாம் அங்கே அண்ணாக்கள் மட்டும் வந்துட்டு எப்படியாச்சும் நாங்கள் காசு கொடுத்தா அதை வந்துட்டு வாங்க மாட்டேன், வேண்டாம் வச்சுட்டு போங்கன்னு சொல்லிவிடும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் வேண்டுவேன். அப்போ எங்க சொந்தக்கார வேண்டாம் நான் வேண்டுவேன்.
இல்லை வாங்க மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், நாள் வேண்டுமெண்டேன்.
சரி, அப்போ அதுக்கு என்னங்க, அப்போ வீசண்ட வீட்டையும் வந்து ஒரு சில வேலையால் வந்து மதில் கட்டமாக நடந்து கொண்டிருக்கு.
ஆ
நாங்களும் தான் அப்படியே ஜோக்கா பம்பெல்லாம் கதைப்போம்.
ம்
ஆனால் இரவு பகலாக கொஞ்சம் ஹெல்ப்பாக நிற்கிறது வந்து உண்மைக்குமே யார் சொல்லுங்க.
யார் மாமா கொஞ்சம் ஆ கதை கலக்கோன் மாமாவுக்கு அப்போ அம்மா வந்துட்டு காசு கொடுத்துவா, அப்படி வேலை காசு வேலை செஞ்சாச்சு தானே.
அது வந்து சரி பொறுங்க வாரம் ஒரு நிமிஷமா, நீங்கள் இவ்வளோ விதம் கேட்குறீங்க தானே.
ம் ம்
எங்க இந்த அப்பாவுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுப்பியல், வெளியிடத்துல 3000 ரூபாய் சம்பளம்.
3000 ரூபாண்டா மாமா அப்படி கொடுக்க.
ஓ, அப்பா 1000 ரூபா கொடுப்பியல், அவ்வளோதான். அப்போ
நேற்றே வந்துட்டு 1800 ரூபா என்ன கொடுத்தது. கதையை கேளுங்கோன்.
ஓ
அப்போ அம்மா வந்துட்டு காசு கொடுக்க போனவா போக மாமா கிட்ட கொடுக்க இல்லை எனக்கு நம்ம நான் சொல்லிட்டேன்.
ஆ ஆ
சரி அம்மா ரெண்டு பேரும் கேட்டிருக்கா மாமா வேணாம் சொல்லு.
3 தூரமாக வேண்டும் அம்மா கொண்டு வந்துடுற காசை கொண்டு வந்துட்டு வச்சுட்டு போக போகிற வேண்டிய.
இல்லை, உண்மையாக பார்த்தீங்கன்னா தாய் பிள்ளைகளுக்கு வந்து 1000 பிரச்சனைகள் இருக்குது.
ம்
உண்மையாக அப்பா கூட அதை கூட காசை எதிர்பார்க்காம தான் வேறு யார்ட்டையும் வீடு இல்லை தானே. அப்போ
என்னன்னு சொல்கிற மாமா வந்துட்டு அப்படித்தான் வேலை செய்கிறேன். ஏன்டா காலம் வந்துட்டு இப்போ வேலைக்கு வந்து எல்லா வேலையுமே தானும் தான் வந்து தனியாக செஞ்ச வேறு அந்த என்ன தெரியாது அவர் இயலாதான் அவராலையும் அண்டை கூட வந்து சொல்லியிருந்தார் வேலை செஞ்ச கல்லெல்லாம் தூக்கி போட்டா பிறகு மூச்சு கூட சத்தம் இல்லை அங்கே இருக்கு அந்த கண்டு.
இல்லை, வயசுவல் போகிற நேரங்களில் கொஞ்சம் வேறு ஆட்களை பிடிச்சி வேலையை செய்யுங்கோ.
ம்
வீடியோவில் ஒரு சில கதையிலையும் வந்து நீங்கள் பிள்ளையாக காய்ச்சாலும் சரியாக காய்ச்சாலும் அவைக்கண்ட ஒரு கணக்கீடு இருக்குது.
ம்
பீசன் பிள்ளையாக கேட்குறான் சரியாக கேட்குறான் அப்புறம் கொமெண்ட்ஸில் புறம் எழுத அவளுக்கு கேட்டுருக்கணும். பீசன் ரூபன் அப்பா நீங்கள் வேலைக்கு எடுக்காங்க, தேவையான ரெண்டு பேரும் அரேஞ்ச் பண்ணி தரேன், நாங்கள் வேலையை செய்யுங்க கொண்ட மாதிரி.
ஒன்றும்
சரியா?
ஆ அப்போ ரூவன் அப்பா எடுக்கணும்னா நீங்கள் ரூவன் அனுப்பி விடுங்க வீட்டை காய்ச்சி போட்டு.
ஓ, அது பிரச்சனை இல்லை.
ஆ
நான் சில கட்டத்தை நான் கட் பண்ண தானே இருப்பேன்.
இல்லை இல்லை அப்பாவை விட ஆள் வேலை செய்யாது அப்பாவோட.
சரிதானே? அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் சொந்தக்காரர்கிட்ட வீட்டை கனநாளை புற சித்தியாக்கள் வீட்டை வந்திருக்கிறோம். என்ன ஸ்பெஷல் நார்மலாக நாங்கள் போய் பார்த்தா தான் தெரியும்.
ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுவோம். கனகாலத்து புறம் ஒரு வீட்டு நாங்கள் போகிற மண்டேக்கு நாங்கள் கையில் வத்துல கொண்டு போகணும்.
அதெல்லாம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
கூடைகளுக்கு கொடுத்தாச்சு.
வீடியோவில் காட்ட மாட்டேன்.
என்ன கொடுத்த நீங்கள்?
அது உங்களுக்கு தெரியும். பின்னைக்கு நீங்களாம் வச்சுக்கணும். நீங்கள் என்ன போய் கண் பார்க்குறது.
நம்ம பார்க்கல வேண்டைக்கு இல்லை நான் பார்க்கல எனக்கு தெரியா.
சரி, எங்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும்.
ஆனால் வரைக்குமே வந்துட்டு கொஞ்சம் இடங்களை மறந்து போட்டீங்க உனக்கு என்ன பாதையில் அந்த காணிக்கால விட்டமே கிடக்கு அதுக்கால.
இல்லை மேலே ஒரு வருஷத்துக்கு மேலே என்னன்னா உண்மைக்குமே அவங்க இந்த சித்தியாக்கள வீட்டை பாதையை கூட நான் கொஞ்சம் மறந்துட்டேன்.
ம்
அவள் விதுசன் தான் சொன்னார். ஏன்டா விதுசனை கொஞ்சம் சித்தியாக்கண்ட வீட்டை போகிறவங்கள கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் கொஞ்சம் கூட, என்ன உங்களுக்கு சொந்தக்காரர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களும் கொஞ்சம் கூட.
ம் ம் ஓ ம்
ஏண்டா பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஃபோன் கதைக்கிறது கொஞ்சம் கூட.
இங்கே இங்கே அந்த கதையை விடுங்க.
உங்களை சொந்தக்காரரோட தான் சொல்கிறேன், சொந்தக்காரரோட.
ஆ சொந்தக்காரர். ஆ புரன் பிள்ளையா அப்படியா பிள்ளை நான் இல்லைன்னாவே தெரியும்.
மற்றபடி ஃப்ரெண்ட் பிள்ளையா கூட கதைக்கிற பின்ன இந்த இடத்த நான் கதைக்க மாட்டேன் வாழ்க்கையில். சரி, அப்போ உண்மைக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக சித்தியா கண்டு வீட்டை என்ன பூக்காண்டு விளக்கம் நார்மலாக பார்த்துட்டு அப்படியே என்ன தர்றாங்களோ அதை நாங்கள்
ஓ ம் சாப்பிடுமே.
சாப்பிட்ற என்னத்தையே நிற்கிறீங்க சாப்பிட.
இல்லை இல்லை அப்படியே சாப்பாடு சரத்தால போயிடும். இல்லை இல்லை என்னென்னு சொன்னால் இப்போ வீட்டுக்கு வந்தாலே சித்தியா மாட்டில் பார்க்க போனால் சாப்பாட்டால் கவனிக்கிறது வந்து கூட என்ன அந்த என்னென்னு சொல்ல மட்டக்களப்பில் வந்து எப்படி சாப்பாட்டால் கவனிப்பினுமோ அதே மாதிரி தான் இங்கேயும்.
ஓகே வாங்க. ம்
அப்போ வந்துட்டு அவங்க இப்போ வந்து எப்படியாச்சும் சாப்பாடு வந்துட்டு உண்டனை தரத்தான் பார்ப்பாங்க. அண்ணாமே வந்துட்டு வஞ்சம் இல்லாமல் உண்டையுமே மிச்சம் இல்லாமல் தான் சாப்பிடுவார் என்ன.
நார்மலாக மறக்கவே தெரியலையே, அதுவும் தெரியல.
அதான் என்ன சரியா அப்படி இங்கே நைஸாக அப்படி இங்கே வாங்க, அப்படி சுற்றி கொண்டு வாங்குவேன்.
இப்போ நார்மலாக பாருங்க,
Right right.
நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் நல்ல அழகான மாமரம் ஒன்றைக்கு, ஆனால் மாங்காய் தான் ஒன்றையும் காணையில்.
அது இப்போ வந்துட்டு இந்த மாதம் இல்லோ பங்குனி இல்லை,
எந்த மாதம்? டிசம்பர் மாதம்ன்றோடய அப்படியே
இப்போ பங்குனி இல்லை.
பங்குனியே.
ஆ
நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மாதுளம் பழம் என்ன பழமாடா?
இது வந்துட்டு காய். இது எனக்கு பழக்கையில் அங்கே பப்பாசி மரம் எல்லாம் நிற்கிது.
பழம் பழம் எங்கால
அங்கால அங்கால பிடுங்க எங்க தனியாக என் பிறகு
இல்லை, இது பழமா தம்பி? காய் இந்தியா போ. எங்கே நீங்கள் பப்பாசி மரம்
பப்பாசி மரம் அதுக்குள்ள நிற்கிதுங்க.
நார்மலாக காட்டுங்கோ.
ரைட், அவர் அண்ணா.
நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்களை பப்பாசி மரம் நிற்கிது.
ம்
இப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நார்மலாக நாங்கள்
எங்களுக்கு வந்துட்டு சும்மா சமைச்சு வச்சுக்காவும். அப்போ வந்து அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் என்ன மாதிரி
சாப்பாடு முகம் நாங்கள் என்ன மாதிரி சாப்பாடு என்ன முகம் நாங்கள் நார்மலாக பார்ப்போமே.
அவள் வந்துட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னால் அவள் கொஞ்சம் பிடிக்கும், கொஞ்சம் உண்டான கறிக்கெல்லாம் தருவா தெரியும்.
ம் அப்போ மொத்தத்தில் பார்க்க போனால் சாப்பாடு அப்போ சரியில்லைன்றீங்களோ?
அதில் வந்துட்டு நல்ல கதை கொண்டு நீங்கள் சட்டியை வளைச்சி தான் போகிறேன் இன்றைக்கு.
சாப்பாடு சரியில்லைன்னு சொல்கிறீங்களோ?
சரி, நல்ல சாப்பாடு தான். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னா அதுக்கு மேலால் சொல்லுவோம்.
அது சாப்பிட்றக்காக்கே இல்லையே, நல்லா கிடக்கு நல்லா கிடக்கு நீங்கள் சாப்பிடுவீங்களே என்ஜிஆர்.
நான் இருக்கேண்ணா, நான் இருக்கேன். இது என்ன கொடுமையாக கிடக்கு, வாங்க வாங்க.
சரி, ஓகே. நார்மலாக பார்த்தீங்கன்னா சித்தியாக்கள் விட்ட சமைச்ச சாப்பாடை தான் நாங்கள் பெஸ்ட்டுக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். என்ன மாதிரி சாப்பாடுன்ற நார்மலாக நீங்களுக்கா பாருங்க.
ஆனால் நினைச்சது வந்துட்டு மறக்கிறியோ தெரியும். ஆனால் நான் வந்துட்டு இன்றைக்கு மச்சம் தான் சமைச்சிருக்கேன். வேணா.
இல்லை, உண்மைக்குமே thank you so much சித்திக்கு தான் நாங்கள் சொல்லணும் கண்டிப்பாக. என்னத்துக்காண்டினா உண்மையாக நான் நினைச்சது இன்றைக்கு வர செவ்வாய்க்கிழமை வேறு தானே.
ம்
அப்போ நான் நினைச்ச சில நேரங்களில் மரக்கறியோ தெரியாண்ட மாதிரிக்கு நினைச்ச அளவுக்கு இல்லை, பெருமளவாக தான் நடந்திருக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்போல் கூட படியாதாம் உடம்புல. அதுக்காண்டி இந்த கெக்கரிக்காய் இருக்குது தானே, நார்மலாக மதியத்தில் சாப்பிடக்க ஒன்றாலும் சாப்பிடணுமா. எனக்கு ரெண்டு வச்சு கிடக்கேன்டா, எனக்கு கொழுப்பு இருக்குமோன்ற ஒரு மிச்சத்தில் உண்மையாகும்.
நல்ல வாசமாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. ம்
அது நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடை பாருங்க, சிக்கன்லாம் வந்து பெரிய பெரிய பீஸாக தான் எடுத்து வச்சுக்காங்க.
இங்கே பாருங்க,
மற்றது கத்தரிக்காய், பருப்பு, கெக்கரிக்காய், மற்றது வெள்ளை அரிசி.
வெள்ளைச்சோறு, வெள்ளை அரிசி சோறு.
வேறு லெவலில் தான் இருக்கும். ஒரு
அந்த இப்போ இதுக்கெல்லாம் பாருங்க, பருப்புக்கு எல்லாம் அந்த ரச்சி போடுற இலை இருக்குல்லோ, அதுக்கு என்ன இலை?
ரொம்ப இல்லையோ
ரம்ப இலையெல்லாம் வந்து போட்டு கிடக்கு.
எங்கே ஒன்று எடுங்க முகம்.
இங்கே அஞ்சு ரெண்டே எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு நல்லதான்.
ம் ஆ ரொம்ப இலையெல்லாம் கொஞ்சம் நல்ல வாசமாக இருக்குமாக்குமா என்ன?
ஆனால் கறி இந்த வாசமே வந்துட்டு வேறு லெவலில் இருக்குல்லோ.
ஆமாம், உண்மைக்குமே அந்த இலங்கையை பொறுத்த அளவில் அந்த பருப்பை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க எல்லா இடத்துமே என்ன.
என்ன அது இன்னுமே வந்துட்டு ரச்சி கறிகள்னு சொன்னால் பருப்பு வந்து காய்ச்சிட்டு பழம் பருப்பு மாதிரி கத்திரிக்காய் வெள்ளைக்கறி.
ரெண்டுமே கண்டிப்பாக வேணுமென்ற வந்து கடைப்பிடிச்சிருக்கணும் என்ன.
ம் ஓ, அது இங்கே மட்டும் இல்லை, பொதுவாக வந்துட்டு எல்லா இடமும் அப்படித்தான்.
ம் நார்மலாக நாங்களுக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
இதில் கணக்கு கதைக்கிறோம் தானே, சாப்பாடு எப்படி இருக்குன்ற பார்த்து சாப்பிட்டுட்டு தான்.
ஓ, ஆனால் என்ன விதப்பட்டு நல்லா இல்லாட்டி நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லணும். அப்புறம் வீட்டை விட போயிடல. அது அங்கே பாருங்க, சுடு தண்ணி கொதிக்குது.
இல்லை இல்லை, அது எங்கண்ட உறவுகளுக்கு தெரியும் கண்டிப்பாக. ரூவன் என்ன விஷயமா இருந்தாலும் பொய் சொல்ல மாட்டான்.
சரி, அது போய் இன்றைக்கு போய் சொல்லத்தான் ஏன் சொல்லுவான். அங்கே சுடு தண்ணியை பாருங்க, அது கொதிச்சுக்கணும் கிடக்கு.
ம் ஏன் ஊற்றுறோம் மொத்தத்தில்.
உடனே ஊற்றிக்கணும். சாப்பாடு சாப்பாடு அவ்வளோ பெரும்படியாது
ஆ சாப்பாடு வேறு லெவலா மேலே என்ன சொல்கிற சுப்பையில
மணியா. ஆ சரி, அப்படி வந்தது பிரியோசனா போயிடுச்சு சாப்பாடு.
சாப்பிட்றையிலே நிற்கிறான், ஏன் பண்ணி கொண்டு உண்மையாக சூப்பராக.
என்ன தெரியும், இந்த ரச்சிக்கறி வந்துட்டு உண்மையை சொல்ல போனால் இப்படி ஒருத்தன் காய்ச்ச இந்த ரச்சிக்கறி சுசியில என்ன போகிற இடத்துல சாப்பிட்டது இல்லையா.
நான் அப்போ என்ன அப்படி செய்கிறேன்?
நானும் எத்தனை இடத்துல சொல்லி பார்த்துக்கேன் வீட்டில் இல்லாமல் இதேமாதிரி செய்யுங்கொண்டு அந்த பதம் பெறது இல்லை ஒருத்தருக்கு.
சரி, இந்த அத்தையிட்ட சொல்லி விடுறேன் போகிறவங்க வாரம் வீட்டை எப்படி சொல்கிறேன்.
இல்லை சொல்லுங்க.
இந்த வீடியோ கதைக்க பழகிறேன்.
இல்லை நல்லா அம்மா சமைப்பா நல்லா. ஆனால் வந்துட்டு அந்த இதே டேஸ்ட்டில் வராது. ஒருத்தர் டேஸ்ட் வந்து ஒரு ஆள் வராது தானே.
நீங்கள் நிற்கிறேன்னா இல்லைங்க, நான் விட்டு போகிறேன்.
பருப்பை வந்து எவ்வளோ தூரம் மசிக்கலுமோ அவ்வளோ தூரம் மசிச்சுக்கலாக்க.
உண்மைக்குமே என்னத்துக்கு உழைக்கிறேன் ஏதாப்பு சாப்பிட முடியாது.
கொஞ்சம் அதை சாப்பிடுங்க அம்மாக்கா, அந்த கக்கரிக்காயை. ஆனால் ஒன்றும் கழுவி இல்லைண்ணே. ம்
உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். வேறு லெவல் சாப்பாடு தான் ஐயா.
மணியாக இருக்கும்.
அப்போ மகிழ்ச்சி வந்துக்கலாம்.
ம் மடி பிடிச்சி வந்துருக்கானே. ரச்சியை பாருங்க என்ன மாதிரி அவிஞ்சிருக்கு நெஞ்சு பஞ்சு போலடாக்க.
சாப்பாடு தான் ஐயா.
பார்க்குற உறவுகளுக்குமே வந்துட்டு ஆசை வரப்போகுது நான் இப்படி சாப்பாடை பார்த்தோன்னே. அது மாதிரி நீங்கள் சாப்பிட பார்த்தா இன்னும் ஆசையாக இருக்கும் வயலுக்கு.
அதான்
ம்
என்ன எப்படி இருக்கு? ஏ
தண்ணித்தன்மை வந்து கூட என்ன இல்லை
இதில் ஓ
இல்லை. இப்போ நீ போங்க போக சூழல் போய்க்கல தண்ணி விடாக்கணும் இதை வண்டி கழிச்சுன்னு போய் சரி.
ஆ ஓகே.
ம் ம் உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. அந்த யூடியூப் செஞ்சா கொஞ்சம் பெரிய யோசனை தானே.
ம் ஏ
இல்லை வீடியோ எடுக்கிறதா கூட சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமாக கிடக்கு இல்லை.
ஆ அதான் அதான்.
ஏன்னா வீடியோக்கு அப்படி வந்து நீட்டாக செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் வந்து குறையன்னு சொல்லிடுவாங்கன்னொடனே நல்ல வேலை சமைச்சு தர பாப்பிடும்.
இல்லைன்னா சூடையும் வெறும் சோறும் குழம்பும் தான். உண்மைக்குமே அந்த அந்த இதையுமே உண்மையாக எதிர்பார்க்குறதில்ல. நான் சும்மா பருப்பும் சோறுன்றாலும் நான் சாப்பிட்டு தான் போகக்கூடிய. நான் என்ன பற்றிய நான் இந்த பெருமைக்கு சொல்லல, உண்மையாக தான். நாங்கள் ஒரு காலம் நாங்கள் அப்படி தான் வளர்ந்த நாங்கள்.
என்ன கேளுங்க நான் சொல்லுவேனே. ம்
விளங்குதோ? இதை உறவுகளும் பகிர்ந்து கொள்ள மாதிரி பகிர்ந்து கொள்ள போகிறீங்களோ?
ம் நீங்கள் என்ன விஷயம் சொல்லுங்க நான் சொல்கிறேன். என்னதை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம். ம்
இல்லை நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி வரக்கூடாது.
இப்போ அந்த மழையல் புயல்கள்லாம் சொல்கிறாங்க, வெள்ளங்கள் வந்துட்டு எல்லா இடமே வந்துட்டு நிரம்பி எல்லாம் இருக்குது. அதை வந்துட்டு கொஞ்சம் சின்ன பிள்ளையில இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னாடா கிணறெல்லாம் வந்துட்டு நில மட்டங்களோட வயல்வெளியில் இருக்கிறதால வந்துட்டு அந்த பட்டங்களை எதிராகலாம் சின்ன பிள்ளை ஓடி திரிவாங்க. அப்போ வந்துட்டு அப்படியே வந்து விழுந்தாங்கன்னா தூக்கம் மேலாது, அதுலேயே சரியாள்.
உண்மைக்குமே அந்த கிணறுண்டா அப்புறம் எனக்கு ஞாபகம் வருது.
ம்
2-3 நாள் வேறு வந்தேன் நான் 3 வயசு குழந்தை இந்த வீடியோ பதிவு செஞ்சு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது ஊருக்கு வந்து எவ்வளோ பேர் எங்களில் புறாம பிடிச்ச ஆட்களும் வந்து இருக்கணும் மாதிரி. உண்மைக்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், நான் இஷ்யூன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக டிலீட் பண்ண வேண்ட மாதிரி.
ம் ம்
வீடியோ நைட் அப்லோட் பண்ணி பப்ளிக் பண்ணிட்டேன். வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அடுத்த நாள் ஒரு 7 மணி வரும் ஒரு அண்ணன் வந்து கால் பண்ணார். தம்பி ஆற்ற இதில் நீங்கள் எடுத்து போட்ட நீங்கள் யூடியூப் வீடியோ எடுத்து போட்ட நீங்கள்.
ஆனால் நீங்கள் வந்துட்டு அதை அழிச்சிக்க கூடாது. உங்களுக்கு மெயினாக அது வந்து நியூஸில் நம்ம வந்தது தான் நீங்கள் ஒரு விஷயமா வந்து கருதி நீங்கள்
அப்போ நார்மலாக வந்து நான் அந்த எதிரியை வந்து நான் சம்பாதிக்க விரும்புகிறேன். அப்போ நான் அந்த அண்ணா கேட்டு, நான் ஏன் அண்ணா என்ன பிரச்சனை என்ன, நாங்கள் வந்து இப்படி 4 பேருக்கு நாங்கள் தெரியப்படுத்தினா தான் இந்த பிள்ளைய வந்து வேறு யாரும் செய்ய மாட்டோம்னா பெற்றோர் மாரும் கொஞ்சம் அவதானமாக பிள்ளைகளை கொஞ்சம் பராமரிப்பினம் வந்து.
ஒரு என்னென்னு சொல்ல ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் வந்து அண்ணா போட்டதுன்னு.
அப்போ நான் கதைச்சு அதில் ஒரு விஷயமே இல்லை. அப்போ நான் எடுத்து கதைச்சு போட்ட உடனே வந்து அவன் என்ன சொன்னார், அது 4 பேர் திருந்தினமே இல்லையோ தம்பி, நீ இந்த வீடியோ வந்து நீ டிலீட் பண்ணு, அப்படி இல்லையேன்னு சொன்னால் தான் தம்பி உன்னை கொண்டே நான் பொலிசில் கொடுப்பேன்னு சொன்னார். நான் சொன்னேன், ஐயோ ஐயோ அண்ணா நீங்கள் அப்படியெல்லாம் நீங்கள் செய்யாதீங்கன்னா நான் உடனே அந்த வீடியோ வந்து நான் டிலீட் பண்ணி விட்றேன் அண்ணா, ஏன்னா சும்மா பிரச்சனை இல்லை, வீடியோ இருக்குன்னா தம்பி நீ வேறு எங்கே வெளி இடங்களில் போய் வீடியோ எடுங்கோ, இப்படியான நியூஸ் ஷோவில் வந்து போட வேண்டாம் இந்த மாதிரிக்கு. அப்போ நான் உடனே வந்து அந்த வீடியோ வந்து நான் டிலீட் பண்ணிட்டேன். ஏன் ப்ரோ எங்களுக்கு சோழி வேணாம், அப்புறம் நாங்கள் வெளியிடங்களில் திரியிறதும் வந்து கொஞ்சம் கூட தானே.
ம்
அப்போ அப்புறம் எதிரியை வந்து நாங்கள் சம்பாதிக்கணும். இல்லாட்டா வீசன் இப்போ சொன்ன மாதிரிக்கு நான் அந்த வீடியோ வந்து டிலீட் பண்ண தேவையில்லை. ஆனால் புறவு போகிற இடங்களில் தேவையில்லா பிரச்சனைகளை வர மாட்டாக்காண்டி நான் டிலீட் பண்ணிட்டேன். நேற்றும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து சூசைட் பண்ணிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு அவளந்து ஓ
கிணத்துக்கு வந்து அது மூடி கிணறு கிணறு உண்டு என்ன?
ஓ அப்போ அந்த கிணத்துக்கு அந்த காப்பிக்கான்னு சொல்லி அதுவும் குடிச்சிட்டு லெட்டரில் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காங்க கிணத்துக்கு விழுந்து. அப்போ நான் யோசிச்சேன், நான் எதுவுமே எங்கண்ட இடத்துல என்னதான் நடந்தாலும் பதிவு செய்கிறதே இல்லையேன்னு சொல்லி நான் சத்தியமான முடிவு எடுத்தேன். ஏன்டா எங்களுக்கு சோழி வேண்டாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ முந்தியன்னு சொன்னால் நாங்கள் போனால் எங்களுக்குன்ற ஒரு மரியாதை. அப்போ இப்போ நாங்கள் இப்போ நார்மலாக போனால் கூட காய்ச்சணுந்தா தம்பி என்ன வீடியோ எடுக்கிறீங்களா ஃபோன் காய்ச்சி காய்ச்சி
ம் ம் இல்லை அன்றைக்குமே வந்துட்டு அந்த சின்ன பிள்ளைய வந்துட்டு இறந்துட்டேன்னு சொல்ல நாங்கள் வந்துட்டு பார்க்க போனாங்க உண்மைக்குமே. என்ன சொல்ல அந்த வந்துட்டு ஒரு ஆரம்பத்தில் வந்துட்டு எங்கள் அண்ணா ஒரு ஆள் வந்துட்டு ஹெல்ப் பண்ண அந்த இடத்துல. அப்போ நாங்கள் வந்து சரியில்லை, நாங்கள் எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணாக்கலான்னு போய் பார்க்க போனாங்க. அதாவது அந்த செத்த விட போனாங்க. போன இடத்துல வந்துட்டு போன நாங்கள் வெளியே அடுக்க வந்துட்டு ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு போகிறார். என்னென்னு சொன்னால் யாராச்சும் வீடியோ எடுத்தால் தெரியும் தானே, ஃபோனில் அது மாதிரி உடைச்சி போடுவோம் அப்படின்னு காய்ச்சார். அப்போ நாங்கள் வந்துட்டு பேசாமல் இருந்தாங்க. என்ன சொன்னால் எங்களுக்கு வந்துட்டு அந்த பகையில் தேவையில்லை தானே. நாங்கள் போனால் போன வேலையை பார்த்துன்னு வந்துட்டோம். உண்மை வந்துட்டு அப்படியே நினைக்காதீங்க. எந்த நேரமே வந்துட்டு வீடியோ எடுப்பு பண்ணது வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
இல்லை உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்துல இருக்கிற ஒரு சில பேர் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக வந்து இந்த இடத்த ஓப்பனாக சொல்லுவேன், கொஞ்சம் அந்த பொறாமையில தான் அப்படியெல்லாம் செய்கிறாங்க. ஏன்டா பீசனுக்கு வந்து உடனே நான் சொன்னேன், பீசனை சொன்னால் அந்த அண்ணா அவருக்கு எனக்கு ஒரு காட்டு, நான் அவருக்கு 2 அட்வைஸ் பண்ண போகிறேன்னு சொன்னால் நான் அப்போ கேட்டேன். உடனே பீசன் வந்து கவலையாக தான் சொன்னோம், பாட்டு அண்ணா நான் ஃபோன் காய்ச்சி அன்றைக்கி இப்படி அந்த அண்ணன் வந்து என்ன பேசினேன்டா உடனே அந்த அண்ணா போய் நான் கேட்டேன் போய், ஆனால் என்னென்ன அவள் போனவன் எடுத்து போன் கதைச்சாலும் குற்றமாண்டு கேட்டேன். நான் உங்களோட வீடு நாங்கள் இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு ஒரு சம்பவம் நடந்திருந்தால் கண்டிப்பாக நாங்கள் போய் அதை பார்க்கத்தானே வேணும்.
இல்லை உண்மைக்கு வந்து அது கஷ்டமான பிள்ளைகள் ஆரம்பத்தில் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் அப்படின்னு ரீசன் தான் போனாங்க. போனதுல நாங்கள் வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னால் நாங்கள் எடுக்கவே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கோம், எடுத்திருந்தா பார்த்துருக்கலாம் என்ன.
மற்றது என்னோட கூட ஒரு உறவுகள் சில பேருக்கு நான் சொல்ல உடனே சொல்லிச்சிடும், தம்பி நீங்கள் எவ்வளோ செலவாக இருந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று ரோமலாக நீங்கள் எடுத்து போடுங்க, அவைக்கு உதவியை நான் கண்டிப்பாக செய்வோம் அந்த மாதிரிக்கு. அப்போ அந்த வீட்டுக்காரரையும் வந்து கேட்க அந்த வீட்டுக்காரர் சொல்லிச்சுன்னா இல்லை தங்களுக்கு அந்த ஹெல்ப் அப்படி வேணாம், முகமெல்லாம் காட்டுறேன்டா எங்களுக்கு வேண்டாம்ன்ற மாதிரிக்கு. நான் அப்படியே விட்டுட்டேன். நான் விதுசண்டை இருக்கும்படி அவர்கள் எனக்கு சரியான மாதிரிக்கு கோபம். ஆனால் அப்படி இருந்தால் நாங்கள் வந்து யூடியூப் செய்கிறபடியாக எதிரியை சும்மா தேவையில்லா சோழி வேண்டாம்டா நான் ஒன்றுமே கதைக்கல, விட்டுட்டு வந்துட்டேன்.
ம்
அதுலேருந்து நேற்று சொன்னான் அங்கால பகுதிக்கே போக வேண்டாம் அந்த மாதிரிக்கு. உண்மையில பார்த்தீங்கன்னா சாப்பிட்னா காணும் கணக்கை சாப்பிடல, ஏன்னா கணக்கை தான் சுற்றி போட்டுக்கோ சாப்பாடு.
ம் என்னன்னு சொல்கிறது, ஒரு உதவியை நாங்கள் வந்து கொடுக்குறோமெண்டா அந்த இடத்துல வந்து எல்லாம் சந்தோஷமாக வந்து சிரித்து வாங்கினோம். அடுத்த நிமிஷம் நாங்கள் அந்த இடத்துக்கு போய்க்கு வந்துட்டு அந்த ஒரு என்னன்னு சொல்கிறது மரியாதையே இருக்காது. அந்த அன்றைக்கு கூட நான் கவனிச்சேன். நான் எல்லாத்தையுமே வந்து கதைச்சோம்னா சண்டை இல்லாமல் வரும். அதால் வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையுமே கதைச்சு கொள்ளாமல் இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே.
சாப்பிட்டு பாவ நீங்களும் கதை கதையான சாப்பிட்டீங்களோட முந்தி மற்ற அதுக்கும் தான் மற்ற சாப்பாடேக்க வந்து வளமையாக வந்து கதைக்கக்கூடாதுன்னு கூடுதலாக சொல்லுவாங்க, எல்லாருக்கும் பிடிக்காது.
கதை கதையை சாப்பிட்டேக்காக கொஞ்சம் உண்ண உண்ண போகுது.
ஆனால் நாங்கள் இப்போ யூடியூப் செய்கிறபடியாக எல்லாமே பழைய போட்டு உண்மைக்கே பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு விஷயம் இப்படி சாப்பிட்றான்னா அத்தை பார்த்துட்டு சந்தோஷப்பட போகுது.
ம்
எந்த பிள்ளை இப்படி சாப்பிடுவோன்ற மாதிரி என் வீட்டில் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன் அவனை
அது நீங்கள் சொல்லுங்கள். கதை கதைவலாம் மன உடைச்சு கொண்டு உள்ளே போட்டு, அதாவது வந்து இடம் கொஞ்சம் கூட கிடக்கிற சாப்பாடு போட்டு.
மனசை தாக்கி போட்டு ஆத்தி. அப்போது திருப்பி சொன்னா மாட்டேங்க, நாங்கள் நிற்கிற இடம் கோப்பையில் ஒரு சம்பவம் நடந்தது அதே மாதிரி சொல்லிட்டு அடுத்த கட்டம் சாப்பிடுவே இல்லை.
அது சொன்னால் இப்போ அங்கே சாப்பாடு இப்போ கொஞ்சம் தான் போட்டுறேன் உள்ளுக்குள்ளே.
எங்கே பக்கத்தை சுற்றியாகணுன்ட்டு என்ன பாடுபடணும், இப்போ ஒரு கதை கதைக்கலாம், சாப்பாடுங்க நிறைய இருக்குன்னு சொல்லணும்.
சரி சரி. ம் ஆ நிறைய சாப்பாடு கிடக்கு பா.
அப்படி சொல்லு நான் அந்த கட்டத்தை கட் பண்ணி விடுறேன்.
சரி இல்லை சாப்பிடட்டும். அப்படின்னா
பைக் விழுந்துட்டா இதே சத்தம் கேட்டது பார்த்தீங்க. ஏண்டா நீங்கள் கூட கவனிக்க இல்லையா? இதில் எப்படின்னு கேட்டா
விழுந்துட்டுண்ணே கண்ணா உடைஞ்சிட்டோ.
கண்ணாடி தெரிய என்னடா அது என்ன நடக்குது?
தூக்குங்க, அப்படி தூக்குங்களே வேறட்டே.
நீ ஏன் விட்ட நீ மோட்டர் சைக்கிள்
சீச்சி நீங்கள் தான் பண்ணுறீங்க.
பெட்ரோல் ஊற்று போடுவோடா.
ஓ பெட்ரோல் ஊற்றப்படுது. கண்ணாடி உடைஞ்சிட்டேனே.
என்ன
கண்ணாடி.
கண்ணாடி விடையில கீழ்பட்டேன் முதல்ல கிடந்த வெடிப்பு.
ஆ
நீ தான் பார்த்து விட்டுக்க, நீ ஏன் விட்ட? நீ
சீச்சி நான் படு, நீங்கள் தான் பண்ணுறீங்க. கீறுபட்டுட்டேன்.
இது என்னடா இது என்ன
இதில் கீறுபடு,
இது ரெண்டு இது ரெண்டு
இதில் கீறுபடு.
இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அவதானமாக இருக்கணும். ஏன்டா இதில் கொஞ்சம் மண் இதுதானே புதஞ்சு போச்சு, கண்ணாடி தாண்டிட்டு.
ம்
சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடணும், நாங்கள் சாப்பிடணும் நிற்க பட்டாரன்ற ஒரு சத்தம் ஒன்று கேட்டது. வந்து பார்த்தா பைக் தான் விழுந்துட்டு, நானே விழுத்தினதில் எவ்வளோ காலமாக இருந்து என்ன செய்கிறது, தவறுதலாக தான் நான் விழுந்துட்டு. சரி நாங்கள் நம்ம நோமலாக பார்ப்போம் என்னென்ன இதன்று பார்த்துட்டு பார்ப்போம். சரி ஓகே. நோமலாக பார்த்தீங்கன்னா பைக் கூட சைக்கிள் கூட விழுந்துட்டு பார்த்தோம்.
விசிலாக நான் விழுந்தேன் எனக்கு சிக்.
நான் நினச்சேன் டேங்கோவில் எதுவும் நழுவி வந்துட்டான்னு பார்த்தா அந்த கேண்டில் பொறுத்து இருந்தபடியா நிலத்தில், அது இல்லை கேண்டில் பொறுத்து இருந்தபடியாக நல்லா போட்டு, இல்லைன்னு சொன்னால் டேங்கில் எதுவும் கல் வழில்லோ, கல் குத்திருந்தால் டேங்கு மாற்ற வேண்டியிருக்குமே கண்டிப்பாக.
இந்த கண்ணாடி திரும்பிட்டேன் எங்கள் பக்கமாக குத்திருந்தானே. ஒரு நாள் விழுந்ததும் இல்லை போட முதல்ல.
புது சைக்கிள் விழும் முறையுமே எனக்கு மனசு எதையும் உடஞ்சிட்டு சைக்கிள் விழுத்தின இந்த இப்போ நாங்களாக எங்களுக்கு இப்போ விழுந்தா பரவாயில்லை, தானாக விழுந்து கொண்டு ஒரு மனசுக்கு ஒரு மாதிரி கிடக்கு என்ன உண்மைக்கு.
ம் ம் ம்
அது எப்படி பார்த்தீங்கன்னா நாங்களும் நல்ல சாப்பிட்டு
பைக் வேணாம் சாப்பிடுந்தாங்க, பம்பளை காய்ச்சிருந்தாங்க. பைக் விழுந்தோடனே ஒரு மாறி போட்டுது. அப்போ பார்ப்போம் நாங்கள் அப்புறம் ஒரு வீடியோ சந்திப்போமே.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதோட நாங்கள் எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பைக்கு கீழே விழுந்தது சரியான மாதிரிக்கு மனசு அந்தரமாக கிடக்குன்னு.
ம் ம்
உங்களுக்கு கூட எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்கள்கிட்ட ஒரு பைக் இருந்து விழுந்தா எப்படி இருக்கும்?
பின்ன கையில் நடந்த மாதிரி எங்களுக்கு பார்க்குது விழுந்த எனக்கு தான்.
ஏன் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்கிறதுக்கு வேறு வார்த்தையே இல்லை. அதில் சித்தியாக்களும் வெயிட் பண்ணி நிற்கிறோம், அது வீடியோவுக்கு வர மாட்டோம்.
ஓகே நாங்கள்
அப்போ இதோட நாங்கள் உண்மைக்குமே சாப்பாடு எல்லாமே வந்து வேறு லெவல் நல்லா இருந்தது.
வேறு லெவலில் இருந்தான்.
ஆனால் திருப்பி கூட நான் சாப்பிட்ருப்பேன். சத்தம் கேட்டதோட
இப்போ திருப்பி பைக் விழுந்தோடனே திருப்பி பசிக்கிறமே எங்களுக்கு.
சைக்கிள் விழுந்தோடனே எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை. நோமலாக அந்த கண்ணாடியோட நோமலாக்க பார்த்தீங்கன்னா கண்ணாடி கூட ஆடிக்கொண்டு கிடக்குது. இதை கூட நாங்கள் டைட் பண்ணணுமே.
ம் ம் சரி போய் கராச்சிக்கு தானே பார்த்துட்டு போவோமே.
அதில் கடாச்சியில் கொடுத்து நோமலாக இறுக்கி கொண்டு போவோம். வேறு சொல்கிற கொண்டுமே இல்லை. உண்மைக்கே பார்த்தீங்கன்னா சித்தியா கடை வந்ததும் ஒரு வகையில் சந்தோஷமாக கிடந்தது.
ம்
இடமும் சூப்பர். ஆனால் பைக்கு தான் மறுபடியும் சொல்கிறேன், பைக்கு தான் விழுந்தது. இப்போ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது.
கவலையாக இருக்கு,
அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிச்சு கொள்ளுமே.
உண்மைக்கே பார்த்தீங்கன்னா உறவுகளும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருப்பீங்க, நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். அப்போ வீசன் எதுவும் உறவுகளுக்கு எதுவும் கருத்துக்கள் எதுவும்?
வேறு என்ன சொல்கிறது, இப்படி வந்து என்ன மழை இப்போ வந்துட்டு வரப்போதான் புயல்னு சொல்லி புயல் எல்லாம் வந்து வரப்போன்னு சொல்கிறாங்க.
மற்றது இப்போ நார்மலாக கூட நியூஸில் சொல்லி கொண்டு இருக்காங்களே என்ன,
கொஞ்சம் கவனமாக இருங்க வெளியில் போகிற இந்த கரண்ட் வயர்கள் கொஞ்சம் கவனம் என்ன. அறந்திறந்து விழுந்தா கொண்டா தண்ணி இருக்க கிடக்குன்னு தெரியாது, உடனே வந்துட்டு ஆளை தூக்கி எறிஞ்சு விட்ரும்.
கண்டிப்பாக மிக்க அவதானமாக தான் சின்ன பிள்ளை இருக்கிற நீங்கள் எல்லாருமே வந்து அவதானமாக தெரியுமா.
ம்
நார்மலாக எங்கே இடத்த கூட பார்த்தீங்கன்னா கூட கரண்ட் கம்பியிலேருந்து ஒரு சில இடங்களில் கூட போஸ்ட் மரம் எல்லாமே வந்து விழுந்திருக்கு.
ம்
இப்போ கூட சித்தி சொன்னவா முல்லைத்தீவிலே எல்லாம் மாதிரி சரியான மாதிரிக்கு மழை என்ற மாதிரி தான் காய்ச்சி கொண்டு இருந்தாங்க.
ஓ மழை இருக்காமன்னு சொல்லி.
உண்மைக்குமே எனக்கு தெரியாது, சித்தியாக்கெல்லாம் சொல்லிச்சுன்னா. அப்போ அதே மாதிரி உண்மைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்கே இடத்த கூட சரியான மாதிரிக்கு கிளைமேட் எல்லாமே வந்து இருட்டு போய் இருக்குது.
ம் ம் வீடு போயிரு.
ஆனால் மழை வரப்போது போல கிடக்கு. அந்த வகையிலையும் பார்க்க பயமாகவும் இருக்கு. என்ன
ஓ பின்ன இப்போ நான் அதுக்கெல்லாம் வேலைக்கு போயிடணும். பைக்கும் விழுந்தனைக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது மனசு.
நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 4 மணி ஆச்சுது. அப்போ நாங்கள் இங்கேருந்து கோப்பாயிலேருந்து வீட்டை போகிற கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் காணும்?
இன்னொரு அரை மணி நேரம் காணும்.
அரை மணி நேரம். உண்மையை பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் காணும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் இந்த பைக்கில் வந்து தெரியும் தானே உங்களுக்கு, பெரிய சைக்கிள் இல்லை, அளவான சைக்கிள்லாம் நல்லா ஸ்பீடாக வந்து ஓட இயலாது.
ம் ம்
ஏன்னா எங்களால் தைரியம் இருந்தாலும் அதால் இயலாது.
ஓ இப்போ நொந்து போட்டுது என்ன பார்க்க.
என்ன சொல்கிறீங்க? மாதிரி உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச பைக்கு தான், சத்தியம் ஆசைப்பட்டு எடுத்த பைக்
சைக்கிள் தான் ஓடித்திட்டு வேறு எந்த நேரம்.
உண்மை தான். ஏன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து நான் தம்பியாக்கள் எல்லாருமே வந்து இந்த இப்போ பக்கத்து கடைக்கு போகிறோண்டாலும் இந்த எங்கண்ட ஒரு பிள்ளை மாதிரி தான் நாங்கள் இந்த வாகனத்தை வந்து நாங்கள் பாதுகாத்து கொண்டு வரோம். உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்ச சைக்கிள்.
ம்
பெட்ரோல்லேருந்து எல்லாத்துக்குமே சட்டப்படியாக வேறு லெவலுக்கு.
ம்
நார்மலாக நான் இப்போ கேட்சனுக்கு வீசன் இப்போ இப்படி யோசிப்பேன் அப்படின்டா அண்ணா எனக்கண்டா கொஞ்சம் காணும் மழை வர போகுது விழுக்கெல்லாம் போல கிடக்குன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல் ஆகுதோ.
இல்லை கவலை இருக்குன்னு தானே. இல்லை நான் மோட்சை தான் பார்த்து நிற்கிறேன், வேறு அவங்க கேறுபட்டிருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை, எங்களை பக்கம் தான் விழுந்தது.
ம்
உண்மைக்குமே பெரிய ஒரு விஷயம், வேற ஒரு காயமுமே வரையில.
ம் வீடியோ முடிச்சுக்கொள்,
அப்போ நான் இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.